திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே இருக்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் 1929ஆம் ஆண்டிலிருந்து ஏறக்குறைய 6 தலைமுறைகளாக அங்கே பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களை திடீரென்று தொழிலாளர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக அனைத்து தொழிலாளர்களிடத்திலே இருந்தும் தாங்களாகவே முன்வந்து விருப்ப ஓய்வு பெற விரும்புவதாகவும் அதற்கான கடிதங்களை தொழிலாளர்கள் கொடுத்ததாகவும் கூறி அவர்கள் 15/6/2024 தேதியோடு அவர்களுக்கு பணி நிறைவுற்றுவிட்டது. அதிலிருந்து 45 நாட்கள், அதாவது ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதிக்குள்ளாக அவர்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகளை எல்லாம் காலி செய்துவிட்டு மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை நடத்தி வருகின்ற பிபிடிசி நிர்வாகம் ஒரு சட்டவிரோதமான, தவறான, மனித உரிமைகளுக்கு முரணான ஒரு செயலை செய்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது குறித்து பல்வேறு அமைப்புகளும் தொழிலாளர்களை சந்தித்து வருகிறார்கள். நான் நேற்றைய முன்தினம் புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகளோடு மாஞ்சோலை மற்றும் நாலுமுக்கு, ஊத்து ஆகிய எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை சந்திக்க சென்றோம். அங்கு எங்களை சந்தித்த தொழிலாளர்கள் தங்களுடைய கண்ணீர் கதைகளை எல்லாம் எடுத்து சொன்னார்கள்.
அதாவது திடீரென்று கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷனுடைய அலுவலகத்தில் இதுபோல விருப்ப ஓய்வு பெற வேண்டிய தொழிலாளர்கள் உடனடியாக விண்ணப்பிக்க வேண்டும் என்று ஒரு கடிதத்தை ஒட்டிவிட்டு, தொழிலாளர்களெல்லாம் யாரும் முன்வந்து விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பிக்காத போது அந்த தொழிலாளர்களை எல்லாம் தனித்தனியாக அழைத்து பேசி அவர்கள் மனதிலே ஒரு அச்சத்தை உருவாக்கி அவர்கள் பல்வேறு விதமான மூன்றாம் தர தேர்ட் ரேட்டட் மூன்றாம் தர நடவடிக்கைகளை மேற்கொண்டு தாங்களாகவே முன்வந்து விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பித்திருப்பதை போன்று ஒரு கடிதத்தை தயார் செய்து அவரிடத்திலே கையெழுத்து பெற்றிருக்கிறார்கள். ஏறக்குறைய 1000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் அங்கு இப்பொழுது பணிபுரிந்து வருகிறார்கள். எனவே தொழிலாளர்களிடத்தில் சட்டத்துக்கு முரணாக, விதிமுறைகளுக்கு மாறாக தங்களிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களிடத்தில் கையெழுத்து வாங்க பெற்றிருப்பது, அதாவது தாங்களாகவே முன்வந்து விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பித்திருப்பது போன்று ஒரு கடிதத்தை அவராலாக தயார் செய்து அந்த கையெழுத்து பெற்றிருப்பது சட்டவிரோதமான செயல். எனவே அது போன்ற ஒரு முரணான தவறான சட்டவிரோதமான செயல் செய்யக்கூடிய பிபிடிசியினுடைய பொது மேலாளர் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அதாவது இன்டிமிடேஷன், ஒருவரை அச்சுறுத்தி பயமுறுத்தி கையெழுத்து பெறுவது என்பது இது ஒரு தவறான சட்டவிரோதமான நடவடிக்கை. அதுவும் ஏறக்குறைய 1000 தொழிலாளர்கள் அவரிடத்தில் அனைவரிடத்திலும் ஒரே நேரத்தில் கையெழுத்து பெற்றிருப்பது முழுக்க முழுக்க தவறான செயல். நான் உங்களிடத்திலே ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறேன். இது பிபிடிசி நிர்வாகத்தினுடைய சார்பாக முன்கூட்டியே கையெழுத்து தொழிலாளத்திலே அச்சுறுத்தி கையெழுத்து வாங்கிய பிறகு அதற்கு பிறகு இந்த கடிதத்தை அவரிடத்திலே கொடுக்கிறார்கள். இந்த கடிதம் கடிதத்தை கொடுக்கிறார்கள். இந்த கடிதம் நான் கடந்த 6ஆம் தேதி அன்று, அதாவது ஜூன் மாதம் 6ஆம் தேதி அன்று தென்காசியில் கொடுத்த பேட்டியை தொடர்ந்து அதுக்கு பிறகு பல அமைப்புகளும் சுட்டிக்காட்டிய பிறகு அவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக, அதாவது தானங்க, அதாவது மிரட்டி கையெழுத்து வாங்கியதை மறைப்பதற்காக, மிரட்டியும் உருட்டியும் சட்டவிரோதமாக கையெழுத்து பெற்றதை மறைப்பதற்காக இது போன்று ஒரு கடிதத்தை, அதாவது தொழிலாளர்கள் தாங்களாகவே முன்வந்து எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் வழக்கு தொடுக்க மாட்டோம், வழக்கறிஞர் செல்ல மாட்டோம், நீதிமன்றம் செல்ல மாட்டோம், தொழிலாளர் ஆணையத்தில் முறையிட மாட்டோம் என்று ஒரு கடிதத்தை கொடுத்து அதிலேயும் கையெழுத்து பெற்றிருக்கிறார். எனவே இரண்டு குற்றங்களையும் அந்த பிபிடிசி செய்திருக்கிறது. முதல் ஒரு மோசடி, இரண்டாவது ஒரு மோசடி. எனவே இரண்டு குற்றங்களுக்காகவும் உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இதை இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர் நல ஆணையர், டெப்டி கமிஷனர் ஆஃப் லேபர்ஸு, அவங்க தான் இந்த தொழிலாளர்களுடைய நலனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர். ஆனால் இவ்வளவு சம்பவங்கள் நடந்த பிறகும் கூட தொழிலாளர் நல ஆணையர் இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. அவர்கள் ஏன் மௌனம் சாதிக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்தது, நாங்கள் கடந்த நேற்றைய முன்தினம் அங்கே மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் சந்திப்பதற்காக நாங்கள் எப்பொழுதுமே பொதுவாக தலைவர்கள் போகின்ற பொழுது அவர்களோடு தொண்டர்கள் வருவது என்பது பெரிய புதிதல்ல, அது வினோதமானதும் அல்ல. அந்த அடிப்படையில் நாங்கள் 2 ஞாயிற்றுக்கிழமையே 16 வாகனங்கள் உடன் வருவதற்கு அந்த வாகனங்களுடைய எண்ணெயெல்லாம் கொடுத்து விட்டோம். ஆனால் ஒரு ஏடிஎஸ்பியினுடைய தலைமை டிஎஸ்பி எல்லாம் அந்த மணிமுத்தாறு செக் போஸ்டில் போட்டு ஏதோ இப்போ ஒரு பெரிய கலைபரம் உருவாக்குற மாதிரி காவல்துறையை உருவாக்குகிறார்கள். இதெல்லாம் ஏங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இதெல்லாம் எதுக்கு? அதாவது நாங்கள் தொழிலாளர்கள் முன்கூட்டியே அதாவது வனத்துறையிடத்தில் அனுமதி பெற்ற பிறகு அங்கு காவல்துறை வர வேண்டிய அவசியம் என்ன? அப்போ காவல்துறை ஏன் அந்த இடத்துக்கு வர்றாங்க? இவர்களுக்கு அங்கே வேலையே கிடையாது. அங்கே வனத்துறை தானே அந்த எத்தனை வாகனம் உள்ளே போகுது, வெளியே வருது, யார் போகிறாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே பர்மிஷன் வாங்குறாங்க. அந்த எண்ணு கொடுக்குறோம், யார் கொடுக்குறாங்கிறது எல்லாம் சொல்லுகிறோம். ஏன் காவல்துறை இது தன்னுடைய வரம்புக்கு மீறி செயல்படுகிறார்கள் என்பது கேள்வி. அடுத்தது, இந்த மாதிரி தொழிலாளத்தில் வற்புறுத்தி கையெழுத்து பெறுகிறார்கள் என்று தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடத்தில் முறையிட சென்றால் மாவட்ட ஆட்சியரே அவர்களை உதாசீனப்படுத்தி மட்டுமின்றி அவர்களை தனிமைப்படுத்தி, அதாவது ஒரு வழக்கறிஞர் சென்றிருக்கிறார், அவரை வெளியே உட்கார சொல்லிட்டாங்க. 3 பெண்மணிகளை 2 பேர் வெளியே உட்கார சொல்லிட்டாங்க. அதுக்கு லீடு பண்ணி போன அந்த பெண்மணியை உனக்கு கிடைக்கிறதும் கிடைக்காம போயிரு, இல்லைன்னா உன்னை உள்ளே பிடிச்சி போட்டுருன்னு ஒரு மாவட்ட ஆட்சியர் மிரட்டலாமா?
அதாவது அரசுக்கும் மக்களுக்கும் இடைப்பட்ட ஒரு குஷன், அதாவது மக்களுடைய பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளையும் முதலமைச்சர் கவனிக்க இயலாது, அல்லது வேளாண்மைத்துறை அமைச்சர் அல்லது வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் கவனிக்க முடியாது. எனவே தான் மாவட்ட அளவில் வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் என்பவர்களை உருவாக்கி, இது வந்து ஆங்கிலேயர் காலத்தில் இருக்குது, அவரிடத்திலே வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை என்று வந்து நீங்கள் குறை தீர்க்கும் நாள்னு ஒன்று வச்சுட்டு இதை குறை வளர்க்கிற நாளாக வந்து நீங்கள் ஏன் மாற்றுறீங்க? மாவட்ட ஆட்சியர் ஒரு IAS rank கொடுக்கக்கூடியவங்க இந்த மாதிரி சாதாரணமான தொழிலாளத்தில் நடந்து கொள்வது எந்த முறை? இப்படித்தானே வந்து 98 99 நாங்கள் வந்து மனு கொடுக்காக சென்ற தொழிலாளர்கள் மீது நீங்கள் வந்து தாக்குதல் தொடுத்து 17 பேருடைய உயிரை பற்றி பழி வாங்கினீங்க. ஸோ அதனால் ஏன் மாவட்ட ஆட்சியர்களும் இதுபோல் வந்து ஒரு IAS இருக்கக்கூடியவர்களும் பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்கிறார்கள் என்பது என்னுடைய கேள்வி. இவைகளெல்லாம் வந்து தேவையில்லாமல் அரசுக்கு ஒரு சங்கடத்தையும் ஒரு கெட்ட பெயரையும் உருவாக்குவதோடு இதை வந்து தேவையில்லாமல் இது வளர்த்து இதை வந்து ஒரு முரணு, அதாவது வந்து பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை இதை வந்து முட்டி மோதி தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த மாவட்ட நிர்வாகமே செயல்படுகிறது. எனவே இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நிச்சயமாக இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண அவரால் முடியாது. அவர் ஏதோ ஒரு சிக்கலை கொண்டு இழுத்து விடுவதற்கு பிபிடிசியோடு கைகோர்ப்புகிறார் என்றே நான் கருத வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை வந்து உண்மையாக கிடைப்பணும், தேவையற்றால் அவரை மாற்றுவதை பற்றி கூட அவர் யோசிக்கணுங்கிறது தான் என்னுடைய இதுதான் என்று சொன்னால், இப்பொழுது மாஞ்சோலை தேயிலை தோட்டத்துக்கு வருவாங்க. இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை பொறுத்த மட்டிலும் வந்து 1929ஆம் ஆண்டு அன்று இருந்த திருவாங்குதர் மன்னர், அன்று வந்து இந்த மன்னர்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களால் வந்து விவசாயிகளுக்கும் அரசுக்கும் இடையில் உருவாக்கப்பட்ட இந்த ஜமீன் அப்படிங்கிற அவங்களும் ஒரு சண்டி இருக்க மாதிரி தான் இருப்பாங்க. அவங்கள அடித்து பிடுங்கிறது தான் அவங்க வேலை. அவங்களிடத்தில் கொடுக்கப்பட்ட இந்த 8373 ஏக்கர் நிலத்தை அவர்கள் வந்து இந்த பிபிடிசி பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனுங்கிறது வந்து இது ஒரு ஆங்கிலேயர்களுடைய company. It is a British company, East India company. அதாவது இந்தியாவை வந்து சுரண்டுவதற்காக, இந்தியாவில் வியாபாரம் செய்வதற்காக வந்த பெரிய கம்பெனிகளில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியினுடைய ஒரு பிரான்ச் தான் இந்த கம்பெனி. இதனுடைய இன்றைய நிர்வாகியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து நுசில் வாடியா, அதாவது ஜின்னாவினுடைய மகள் வழி பேரன், அவர்கள் தான் இதுக்கு வந்து முழுமை சொந்தம் கொண்டாடுகிறார்கள். எனவே 1929ஆம் ஆண்டு அன்று வந்து பல்வேறு காரணங்களுக்காக அவர்கள் இவர்களுக்கு உதவி செய்வதற்காக இந்த சிங்கம்பட்டி பகுதியில் இருந்த ஒரு ஜமீனுக்காக அவர்கள் கொடுக்கிறார்கள். அது வந்து 1956இல் நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டு ஜமீன் ஒழிப்பு சட்டம் அமலுக்கு வந்துவிட்டது.
எனவே 1956ஆம் ஆண்டே இந்த நிலங்கள் முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசுக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் அங்கிருந்த வனத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், அதுக்கு பிறந்த பல்வேறு அரசுகள் எல்லோருமே சேர்ந்து பிபிடிசி நிர்வாகத்துக்கு வந்து கைகோத்து கொண்டதுனால அவர்களால் இன்று வரையிலும் ஒரு ஏக்கராவுக்கு அவர்கள் செலுத்தி வந்த அரசுக்கு குத்தகை தவணம் 1 ரூபாய் 75 பைசா மட்டும்தான். 8373 ஏக்கராவுக்கு அவர்கள் வந்து ஒரு ஆண்டுக்கு செலுத்திய தொகை வெறும் 14,000 ரூபாய் மட்டும்தான். அதிலிருந்து தேயிலை எடுத்தார்கள், காப்பி எடுத்தார்கள், ஏலம் எடுத்தார்கள், மிளகு எடுத்தார்கள், மரத்தை வெட்டினார்கள். இத்தனையும் செய்து கொண்டு அவர்கள் ஆண்டு ஒன்றுக்கு செலுத்திய தொகை வெறும் 14,000 மட்டும்தான். ஏறக்குறைய 99 ஆண்டு காலம் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் அவர்கள் ஈட்டியிருக்க முடியும்? 8373 ஏக்கரில் விளைவிக்கப்பட்ட தேயிலை, காஃபி, ஏலம், மிளகு இவைகளெல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் அவர்கள் பொருளிட்டிருக்க முடியும்? அப்படிப்பட்ட ஒரு நிர்வாகம் தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை மிகப்பெரிய அளவுக்கு அப்பட்டமான மனித உரிமை மீறல் செய்தார்கள். 8 மணி நேரத்துக்கு மேலே 14 மணி நேர வேலை, பால் கொடுக்க வேண்டிய வயது இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பால் கொடுக்க முடியாமல் தடுத்தது. அவர்கள் குடியிருந்த வீடு, ஆங்கிலேயர் கட்டி கொடுத்த குடியிருந்த வீடுகளை எல்லாம் வந்து அப்படியே பழுது பார்க்காமல் விட்டது. இது போன்ற எண்ணற்ற கொடுமைகளை எல்லாம் செய்த காரணத்தினால்தான் 90 அதுபோல வந்து சம்பளம் வந்து வெறும் 53 ரூபாய்க்கு குறைவாக இருந்தது. இதையெல்லாம் சுட்டிக்காட்டு தான் 1998இல் முதல் முறையாக 20 அம்ச கோரிக்கைகளை வைத்து நான் வந்து மாஞ்சோலையில் போராட்டத்தை துவங்கினோம். அதுக்கு பிறகு அந்த 8 மணி நேர வேலைக்காக போராடிய போது தான் 625 தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களை விடுதலை செய்வதற்காகத்தான் நாங்கள் வந்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதில் 17 உயிர்கள் வந்து போயிற்று. இப்பொழுது இந்த பிபிடிசி நிர்வாகத்துக்கான 99 வயது குத்தகை என்பது 2028ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி முடிவடைகிறது. இன்னும் ஏறக்குறைய 4 வருடங்கள் இருக்கிறது. இந்த பிபிடிசி நிர்வாகம் தாங்கள் வந்து இந்த தேயிலை தோட்டங்களை மூடுவதற்கு உண்டான இன்று 4 வருடங்களுக்கு முன்பே என்ன கால அவகாசம் வந்தது? அதையெல்லாம் தப்பிச்சுக்கிறதுக்காகத்தான் நாங்களா மூடலை, நாங்களா வெளியே போக சொல்ல, தொழிலாளர்களாக தாங்களாக முன் வந்து விருப்பகிறார்கள் என்று அனைத்து பழிகளையும் பிபிடிசி நிர்வாகம் இந்த தொழிலாளர்களை மீதே சுமத்துகிறது. இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
இதில் இப்பொழுது மிகப்பெரிய சந்தோஷம் என்னவென்று சொன்னால், நாங்கள் 1998 99 வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்டம் போராடுகின்ற பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கும் அமைப்புகளுக்கும் எல்லோருக்குமே போதிய இதை குறித்த உண்மையான விளக்கங்கள் விழிப்புணர்வு கிடையாது. இன்றைக்கி பெரிய அளவுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கிறது. அந்த அளவுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் பல அமைப்புகளும் இந்த தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்படுகிறது, அவர்கள் கட்டாயப்படுத்தி வெளியேற்றப்படுகிறார்கள் என்பதை தெரிஞ்சிருக்கிறாங்க. இதில் என்ன இப்போ பிரச்சனைன்னு சொன்னால், அந்த மாஞ்சோலை பகுதிங்கிறது 6 பகுதிங்க. ஒன்று மாஞ்சோலை, ரெண்டாவது அது பக்கத்துலேயே சுண்ணாம்பு டிவிஷன், மூணாவது வந்து நாலு முக்கு, அதுக்கும் பிறகு ஊத்து, அதுக்கும் பிறகு குதிரை வெட்டி, ஓகே காக்காட்சி என்பது இன்னொன்று. 6 பகுதிகளை உள்ளடக்கியது தான் அது. பல பேருக்கு வந்து அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து அங்கேயே தான் வாழ்க்கை நடத்தி கொண்டு அவர்களுக்கு சொந்த கிராமம் எதுவும் கிடையாது. தங்களுடைய பூர்வீகத்தில் ஒரு அரை சென்ட் மனை கூட அவர்களுக்கு கிடையாது. மேலும் அங்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளருக்கு தேயிலை பறிப்பதை தவிர வேறு எந்த தொழிலும் அவர்களுக்கு தெரியாது, எந்த தொழிலும் தெரியாது. இப்பொழுது திடீரென்று 15/6 வரையில் மட்டுமே, அதாவது 4 வருஷம் இருக்குது. ஒரு தொழிலாளி வேலை செஞ்ச பல பேருக்கு வந்து 20 வருஷமெல்லாம் வேலை செய்ய முடியும். 25 வயசில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களை எல்லாத்தையுமே 15/6 ப்ரீ க்ளோசர் போட்டு 15/6 மட்டும் கணக்கு பண்ணி 50,000 ரூபா, 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா ஏற்கனவே அவர்கள் ஈட்டிய அந்த பிஎஃப் எஸ் எல்லாம் சேர்த்து எஸ் எல்லாம் சேர்த்து 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்சம் 1.5 லட்சம் ஏறக்குறைய 30-35 வருஷம் பணிபுரிந்து இன்னும் 3 மாதத்தில் ரிட்டையர்ட் ஆகக்கூடியவங்களுக்கு அதிகமாக கொடுத்து, ஸோ இப்படியெல்லாம் வந்து அவர்களை வந்து கட்டாயப்படுத்தி மனிதநேயமற்ற முறையில் வந்து வெளியேற்றுவது எந்த விதத்தில் நியாயம்? அவர்களை கொண்டு போய் இது மாதிரி 1000 குடும்பத்தை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் விடுவீங்க? அவர்களுடைய கதி என்ன? அவங்களுடைய குழந்தைகளுடைய கதி என்ன? இன்றைக்கி வந்து நிலத்தினுடைய மதிப்பு எப்படி? ஒரு கிராமத்தில் கூட ஒரு செண்டு மனை வாங்குவது என்று சொன்னாலும் கூட 5 லட்சம் ரூபாய் இல்லாமல் பெற முடியாத அளவுக்கு மிக மோசமாக இருக்குது. அவங்க தேயிலை மட்டுமே பறித்து பழக்கப்பட்டவர்கள், அந்த கிளைமேட்டில் இருந்தவங்க இங்கே வந்து அவர்களால் வந்து உடனடியாக களை எடுக்கவோ மண்வெட்டி எடுத்து வேலையோ செய்ய முடியாது. எனவே வந்து இந்த எந்த காரணத்தை கொண்டும் இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களை மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்றுவது என்பதை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது எனது தாழ்மையான வேண்டுகோளாகும். முதல்ல அங்கே இருக்கக்கூடிய இணை ஆணையர், அதாவது டெப்டி கமிஷனர், துணை ஆணையர், அவர் வந்து தொழிலாளர் துணை ஆணையர், முதல்ல இந்த மாதிரி வந்து விருப்ப ஓய்வு என்ற பெயரில் விருப்பமில்லாமல் திணித்து பெறப்பட்டிருக்கூடிய அந்த விருப்ப ஓய்வை வந்து தொழிலாளர் தனக்கு அது தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதை ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன்.
சரி, இந்த தொழிலாளர்கள் வந்து எல்லாரும் ஒரு கேள்வி இருப்பாங்க. 2018ஆம் ஆண்டு ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் அதுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணி இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்டாக மாற்றப்பட்டு விட்டது அப்படின்னு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்கள் அதாவது வந்து மாஞ்சோலையில் அது வந்து இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை மூடிஸ், தேனி மாவட்டம் தேனி திண்டுக்கல் பகுதி இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கக்கூடியது மூணாறாக இருந்தாலும் சரி, அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஹைவேவிஸ், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய முடிசு வால்பாறை, நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர், கோத்தகிரி, கூடலூர், சேலம் மாவட்டம் ஏற்காடு, இது இங்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே வந்து காப்புக்காடுகளில்தான் தேயிலை, காப்பி, ஏலக்காடுகள் இருக்கின்றன. அவிலும் ஆனைமலை அதுபோல் வந்து இங்கே எப்படி களக்காடு முண்டந்துறை வந்து புலிகள் காப்பகமாக இருக்கிறது, அதே போல தான் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை முடிசும் ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்குள்ளே தான் இருக்கிறது. எனவே இது தனியாக விசேஷமாக எங்கேயும் இல்லை. இங்கே என்ன இருக்கிற சூழ்நிலையோ அதே தான் வால்பாறை. இங்கே வால்பாறை இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் தான் வந்து ஹைவேவிஸ். அதே போல தான் குன்னூர், கோத்தகிரி, கூடலூர். இன்னும் சொல்லப்போனால் நீலகிரி மாவட்டம் கூடலூருங்கிறது that is an oxygen tank of South Asia அப்படிங்கிற அளவுக்கு, அதாவது சவுத் ஏசியாவுக்கே ஆக்சிஜன் வழங்கக்கூடிய அளவுக்கு திக் ஃபாரஸ்ட் வந்து கூடலூர் இருக்குது. அங்கே தான் தேயிலை காப்பி தோட்டங்கள் இருக்கின்றது. எனவே தனிப்பட்ட முறையில் காப்புக்காடு என்பது வந்து அது வார்த்தை ஜாலம் தானே தவிர மற்றவைகள் எல்லாமே வனங்கள் தான். இதே தான் சத்தீஸ்கரில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறார், இதே ஜார்க்கண்டில் இருக்கிறாங்க, இதே சிக்கிமில் இருக்கிறாங்க, இதே கல்கத்தாவில் இருக்கிறாங்க, சிலிகுரியில் இருக்கிறாங்க. உலகத்தினுடைய அனைத்து நாடுகளிலும் இருக்கக்கூடிய தேயிலை காப்பி தோட்டங்கள் இது போன்று மலையில் 2000 அடி 3000 அடிக்கு மேற்கூடிய கிளைமேட்டில் தான் வளரும். அங்கே வனம் இருக்கணும், இதுதான் நடைமுறை. அதனால் புதுசாக வந்து இவ காப்புக்காடு மாற்றுனதுனால இங்கே இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்களை மூட வேண்டும் என்ற எந்த விதமான அவசியமும் இல்லை. புலிகள் காப்பகமும் தொடரலாம், காப்புக்காடும் தொடரலாம். அதே சமயத்தில் அங்கு இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்களும் அப்படியே இருக்கலாம். என்று சொன்னால் தேயிலை தோட்டங்களுக்கு இடையே இடையே மரங்கள் வளர்ப்பது வேண்டியது ஒரு கட்டாயம். அந்த அடிப்படையில் இதை வந்து இன்னும் சொல்லப்போனால் இங்கே வந்து புலிக்கு வந்து புதர் பாதுகாப்பு, புதருக்கு புலி பாதுகாப்பு என்பது போல இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அங்கு இருக்கக்கூடிய காடுகளை பாதுகாத்து வருகிறார்கள், அங்குடைய வனச்செல்வங்களை பாதுகாத்து வருகிறார்கள். கடந்த 99 வருடத்தில் ஒரு தொழிலாளி மீது ஒரு மரம் வெட்டியதாகவோ வேறு ஏதோ ஒரு தவறான வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் பிபிடிசி நிர்வாகத்தின் மீது எண்ணற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய மாஞ்சோலைக்கு அருகே குசுங்குலியார் என்று அழைக்கப்படக்கூடிய 970 ஏக்கர், அது வந்து மணிமுத்தாறு அணைக்கு வரக்கூடிய அந்த கேட்ச்மெண்ட் ஏரியாவை அதை வெட்டி தான் இவங்க மேலே எஃப்ஐஆர் ஆச்சு. ஸோ அது மாதிரி பல முறைகேடுகள், பல தவறுகளை பிபிடிசி நிர்வாகம். எனவே 2028ஆம் ஆண்டு பிபிடிசி நிர்வாகம் 2028ஆம் ஆண்டோ அதற்கு முன்கூட்டியே பிபிடிசி நிர்வாகம் அந்த இடத்தை காலி செய்துவிட்டு போகலாம். உதாரணத்திற்கு பல துறைமுகங்கள், பல ஏர்போர்ட்டுகளை பல தனியார் கம்பெனிகளுக்கு மத்திய அரசு ஏலம் விடுகிறது. அந்த ஏலம் முடிந்த பிறகு யாரும் வந்து துறைமுகத்தை தூக்கிட்டு போக முடியாது, கூடாது. ஏர்போர்ட்டு தூக்கிட்டு போக முடியாது, அவர்கள் மட்டும்தான் போக வேண்டும். அந்த அடிப்படையில் பிபிடிசி நிர்வாகத்திற்கான அவர்களுக்கான 99 வருட குத்தகை 2028ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி முடிவுறுகிறது. அவர்கள் அதற்கு முன்பாகவே காலி செய்துவிட்டு போனாலும் அவர்கள் வந்து இப்பொழுது அதை நேராக தமிழ்நாடு அரசுக்கு, முதலமைச்சருக்கு, அதாவது தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரிக்கு ஒரு கடிதம் எழுதி, எங்களால் தொடர்ந்து இதை நடத்த முடியல, நாங்கள் எங்களுக்கு 28 பேர் இருந்தாலும் கூட முன்கூட்டியே இதை வந்து உங்களிடத்தில் ஒப்படைக்கிறோம் என்று அவர்கள் தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளருக்கு ஒரு கடிதத்தை எழுதி அதை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகணும். உடனடியாக தமிழ்நாடு அரசு அதை தாங்களாக எடுத்துக்கொண்டு, ஏற்கனவே தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகம் இருக்கிறது, அதன் மூலமாக இதை நடத்தலாம், அல்லது வேறு பல வழிகள் இருக்கிறது. அதெல்லாம் நான் வந்து வரக்கூடிய வந்து இதை வலியுறுத்தி இந்த எந்த காரணத்தை கொண்டும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை பிபிடிசி நிர்வாகம் வெளியேற்றுவதற்கு அனுமதிக்கக்கூடாது. தமிழ்நாடு அரசே இந்த தேயிலை தோட்டங்களை கையகப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி வரக்கூடிய 6ஆம் தேதி, அதாவது வந்து ஜூலை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணி அளவில் எங்கள் ஜங்ஷனில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய முதற்கட்டமான ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து அதே போல் நான் சட்டபூர்வமான நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்து வருகிறோம். எனவே இது தொடர்ந்து இது நடக்கும்.